உலா இலக்கியம். இறைவனோ உலகம் போற்றும் பெருமகனோ அரசனோ யானை, குதிரை, தேர் ஆகியவற்றில் ஒன்றின் மீது பரிவாரம் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க உலா வருவர். அப்போது பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் ஆகிய ஏழு வகைப் பெண்களும் கண்டு காதல் கொள்ளும் சிறப்பைப் பாடும் இலக்கிய வகை உலா எனப்படும். தொல்காப்பியத்தில் உலா இலக்கியக் கூறுகள் உள்ளன. தலைவன் உலா வருதலை கம்பர், அப்பர், திருத்தக்கதேவர் ஆகியோரும் கூறியுள்ளனர். இந்த உலா இலக்கியங்களை பவனி, பவனி உலா, உலாப்புறம், உலா மாலை என்றும் கூறுவர். பாட்டுடைத் தலைவனின் ஊரின் பெயராலும், பாட்டுடைத் தலைவனின் இயற்பெயராலும், பாட்டுடைத் தலைவனின் இயற்பெயரையும் ஊர்ப் பெயரையும் சேர்த்து உலா இலக்கியங்கள் பெயர் பெறும். உலா இலக்கியங்களை இரண்டு கூறாகப் பிரிப்பர். முன் எழுநிலை, பின் எழுநிலை. முன் எழுநிலை என்பது தலைவனின் சிறப்பு, பெருமை முதலியவற்றைக் கூறி அவன் நீராடி அணிகலன் அணிந்து பரிவாரங்கள் சூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க உலா செல்லுதல் முன் ஒழுகுநிலை அல்லது முன் எழுநிலை ஆகும். பின் எழுநிலை என்பது ஏழு வகையான பருவப் பெண்களும் தலைவனைக் கண்டு காதலிப்பதாய்க் கூறுதல் பின் எழுநிலை ஆகும். தலைவன் 7 நாட்கள் உலா செல்வதாகவும் தேவலோகத்து மகளிர் அவன் மீது காதல் கொள்வதாகவும் சில உலா இலக்கியங்கள் கூறுகின்றன. உலா இலக்கியங்களில் திருக்கைலாய ஞான உலா, திருவானைக்கா உலா, திருவாரூர் உலா, மூவர் உலா, திருக்குற்றாலநாதர் உலா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. சேரமான் பெருமாள் நாயனாரின் திருக்கைலாய ஞான உலாவே உலா இலக்கிய நூல்களுள் முதலாவது ஆகும். இது ஆதி உலா எனவும் அழைக்கப்படும். மூவர் உலா என்பது விக்கிரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜன் ஆகிய சோழ அரசர்கள் மூவரை குறித்த உலா மூவர் உலா ஆகும். இதனை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர்.
இந்த நூலை இயற்றியதற்காக கூத்தனூர் என்ற ஊரையே இவர் பரிசாக பெற்றதாக கூறுவார்கள். இந்த உலா இலக்கியங்களை பற்றி, அதன் இலக்கணத்தை பற்றி பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், பிரபந்த மரபியல், சிதம்பர பாட்டியல், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம், பிரபந்த தீபிகை, சுவாமிநாதம் ஆகிய பாட்டியல் நூல்கள் கூறுகின்றன. நன்றி.